வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம இன்னைக்கு காணொளி கொடுக்குறோம். அதுவும் ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்ன மாதிரி. இவ்வளவு பெரிய சென்னை, இந்த சென்னை மாநகரம் வந்து மிகப்பெரிய ஒரு நகரம். இந்த நகரத்துலேயும் சித்தர்கள்லாம் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள் அப்படிங்கும்போது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சித்தர் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நான் போயிருந்தேன். அந்த சித்தர் கோயிலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்து சாரி பா பாம்பன் சுவாமிகள் இருக்கிறது இடம் இருக்குது ம பெசன்ட் நகரில். ஆனால் இன்றைக்கி வந்து Velachery யில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சிதம்பரம் பெரிய சுவாமிகள் சித்தர் சமாதி அப்படிங்கிற அந்த சமாதிக்கு தான் போயிருந்தோம். அந்த சித்தர் சமாதி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு பரபரப்பான ஒரு இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்குள்ளே போனால் ஒரு மிகப்பெரிய அமைதி அப்படின்னு சொன்னால் எவ்வளவு பெரிய அமைதி இருக்குது தெரியுமா? உண்மையிலேயே அதெல்லாம் அனுபவித்தால் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறத. அதாவது சென்னையில் வந்து நம்மளுடைய குருநானக் கல்லூரி, அதே மாதிரி ஃபீனிக்ஸ் மால் இருக்குது. அந்த ஃபீனிக்ஸ் மால் பக்கத்தில் குருநானக் கல்லூரி பக்கத்தில் தான் வந்து இந்த சித்தர் சமாதி இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக தான் நான் நினைக்கிறேன். நான் ஏதோ தற்சமயமாக இன்றைக்கி வந்து அமாவாசை வேறு, சரி போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி கிளம்பி போனேன். அவ்வளோ அருமையாக இருந்தது அந்த சித்தர் சமாதி. ஸோ அந்த சித்தர் சமாதி அப்புறம் அவங்களோட அனுமதியோட காணொலியையும் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்து என்ஜாய் பண்ண போகிறீங்க, பாருங்கள். உண்மையிலேயே அந்த சித்தர் சமாதியில் எல்லாமே எல்லா கடவுளும் அங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்ல ஒரு அமைதியான தரிசனம். நீங்களும் பார்த்து அந்த சிதம்பரம் பெரிய சுவாமிகள் சித்தருடைய அருளை பெறுங்கள். ஸோ அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். அம்மா அப்பாவுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரு குரு தான் தெய்வத்தை வழிகாட்டுவார். உண்மையிலேயே உண்மையிலேயே குரு தான் தெய்வத்தையும் வழிகாட்ட முடியும் அப்படிங்கிறத நானும் உணர்ந்திருக்கிறேன். ஸோ அந்த குரு தரிசனம் கோடி நன்மை அப்படின்ற மாதிரி போய் குருவை தரிசியுங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். அது போக பார்த்துட்டு பக்கத்துலேயே velachery தண்டீஸ்வரர் கோவில், அங்கேயும் போயிருந்தேன். ஸோ அந்த தண்டீஸ்வரன் கோயிலையும் சேர்த்து இன்றைக்கி நீங்கள் பார்த்து தரிசனம் செய்யுங்கள், அந்த இறைவனுடைய அருளை பெறுங்கள் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி. பரப்பராக பரபரப்பாக இயங்கும் சென்னை சாலை, அந்த சாலையில் இந்த சித்தர் கோயில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம் பெரிய சுவாமிகள் இவர் தான். ஸோ இந்த சித்தர் பீடத்தில் அவ்வளோ ஒரு அமைதி, உட்காந்துருந்து தியானம் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது உள்ளேயே வந்து இது வந்து அவருடைய சிலை வச்சுருக்கிறாங்க. பார்க்கவே பிரமிப்பாக இருந்தது. அதுபோக பஞ்சலோக விநாயகர், பஞ்சலோக லிங்கம் அப்படின்னா பஞ்சமுக லிங்கம் இருந்தது. ஸோ உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சித்தர்களையுடைய சமாதியும் உள்ளே இருக்குது. அதே மாதிரி அம்பலவாணர் சுவாமிகள்னு சொல்லி ஒரு சித்தருடைய பீடமும் இதுக்குள்ளேயே இருக்குது. முருகர், அந்த முருகர் பார்த்திங்கன்னா அல்டிமேட் அப்படின்னு சொல்லணும். முருகருடைய முகத்தை பார்க்கும்போது அந்த புன்சிரிப்போடு அவ்வளோ அழகாக அந்த இது வந்து அம்பலவாணர் சுவாமிகள் பீடம். அதே மாதிரி முருகர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகு. அந்த முருகரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அந்த மாதிரி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ன மாதிரி முருகர் அவ்வளோ அழகு. ஒவ்வொரு சித்தர்களுடைய பேரும் இதில் இருக்குது. அகத்தியர், திருமூலர், ராமதேவர், பார்த்திங்கன்னா உண்மையிலே மச்சமுனி, சட்டைநாதர், ஸ்ரீ போகர் முருகரை பண்ணவர், கோரக்கர், கோரக்க சித்தர், ஸ்ரீ கருவூரார். கருவூராருடைய நெஞ்சகத்தில் கை வச்சிருக்க பாருங்கள், பார்க்கவே அழ அழகு. இடைக்காடர் சித்தர், கொங்கணர் சித்தர், தன்வந்திரி, மருத்துவ நூல் எழுதியவர் தன்வந்திரி, பாம்பாட்டி சித்தர், பாம்பாட்டி சித்தர், ஸ்ரீ அழுகண்ணர், ஸ்ரீ சிவவாக்கியர், ஸ்ரீ காலங்கிநாதர், சனீஸ்வர பகவான் வைத்திருக்கிறார்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மீனாட்சி, மீனாட்சி இது இருக்குது. அது மாதிரி பைரவர், பைரவர் இருக்குது. நல்லா அந்த சித்தர் பீடத்தை பாருங்கள், எவ்வளோ அருமையாக. ஸோ இந்த சிதம்பரம் பெரிய சுவாமிகள், ஸோ அவரை பற்றிய அந்த தோத்திர மாலை அப்படிங்கிறத அருளிய ஸ்தோத்திர மாலை, அவர் வந்து சிவனை பற்றி இதில் எழுதியிருக்கிறாரு. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது சிவனை பற்றி எழுதிய பாடல், அவர் எழுதிய பாடல். இதுதான் அந்த சிதம்பரம் பெரிய சுவாமிகள் அவருடைய குரு, குருவை பார்ப்பதுவே நன்று அப்படின்ன மாதிரி. ஸோ இவர் தான் அந்த பெரிய சுவாமிகள். ஸோ சிதம்பரம் பெரிய சுவாமிகள். இன்றைக்கி இந்த சித்தருடைய அருள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதில் நல்ல வாசகங்கள் எழுதியிருக்காங்க. இன்சொல் உமது வாழ்க்கை, பொறுமை உமது ஆஸ்தி, பிரம்மத்தை உணர்ந்தவன் ஞானியாவன், எவன் ஒருவன் எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்கிறானோ அவன் ஞானி.
இதில் வந்து இவர் தான் அந்த சிதம்பரம் பெரிய சுவாமிகள். பார்க்கவே அவ்வளவு பிரமிப்பாக ஒருவர் ஒரு ஒரு குரு நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி அந்த இது இருக்குது. ஸோ இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது உள்ள
ஆதிசக்தி, சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை, அன்னபூரணி, பராசக்தி, அம்மன், மகாமேரு காமாட்சி அம்மன்.
லக்ஷ்மி எல்லா தெய்வங்களும் இருக்குது. உள்ளே வந்தால் மதுரை மீனாட்சி மீனாட்சி அம்மன் இருக்குது, மகாமேரு காமாட்சி அம்மன். ஸோ நல்லா தட்சிணாமூர்த்தி, எல்லா தெய்வங்களும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படின்ன மாதிரி எல்லாமே இருக்குது. பார்க்க அவ்வளவு அழகான ஒரு கோவில். அமைதியை விரும்புபவர்கள் கண்டிப்பாக வந்து இங்கே உள்ளே வந்து இந்த குருவின் அருளை நீங்கள் பெற வேண்டும் என கூறிக்கொள்கிறேன். அந்த சித்தர் பீடத்து பக்கத்துலேயே தான் தண்டீஸ்வரர் கோயில், சிவபெருமான் கோயில். இந்த சிதம்பரம் பெரிய சுவாமிகள் வந்து திருநீரை எடுத்து கொடுத்தோன்னே அது வந்து தங்கமாக காசுகளாக மாறி இருக்குது. ஸோ அதை வச்சு தான் வந்து இந்த தண்டீஸ்வரன் கோயிலே வந்து கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கோவில் தான் இந்த கோவில், சிதம்பரம் சாரி தண்டீஸ்வரன் கோவில், velachery. தண்டீஸ்வரம்னு ஏன் பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது சுவாரஸ்யமாக இருக்குது. துவாபர யுகத்தில் வந்து மார்க்கண்டேயன் இருந்தப்போ மார்க்கண்டேயனை வந்து யமன் வந்து பாசக்கயிறை வீசினானாம். ஸோ யமன் பாசக்கயிறு வந்து நேராக சிவபெருமான் இதில் போனதுனால சிவபெருமான் வந்து அந்த யம யமபெருமானுடைய தண்டையை வந்து பிடுங்கிட்டாராம். அப்படி பிடுங்கினதுனால தான் அவருக்கு பேர் தண்டம். அந்த தண்டத்தை பிடுங்கினதுனால தான் தண்டீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. அதுதான் தண்டீஸ்வரர் கோவில். அம்மனுடைய பேர் வந்து கருணாம்பிகை அப்படிங்கிறது இந்த சாமியினுடைய தலத்தினுடைய பெயர். உண்மையிலே நல்ல ஒரு கோவில். ஸோ Velachery யில் இருக்கிறவங்க வந்து இந்த இடத்துக்கு வந்து தரிசனம். வேத சிரேணி அப்படிங்கிற ஊர் பெயர் தான் மாறி வெள்ளச்சேரி velachery அப்படின்னு மாறிடுச்சு அப்படிங்கிறத கூறுறாங்க. அந்த இதில் போட்டிருந்தது. ஸோ இதுதான் velachery.